ஞானகுமாரி அம்மா நடன சிங்காரி
ஞானே குமாரி நடன சிங்காரி
ஞானகுமாரி நடன சிங்காரி நளின கம்பீரி நறுமணக்காரி
நளின கம்பீரி நறுமலர்காரி
நளின கம்பீரி நறுமணக்காரி வீணயோகு மணியே
மணியே
மணியே அம்மா அம்மா காரண ரூபிணி காமசு பாகனி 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 ஆரம்பினாகினி ஆனந்தமாகினி
காரண ரூபிணி காமசுவாகினி காரண ரூபிணி காமசுவாய் காரண ரூபிணி காமசுவாய் காரண ரூபிணி காமசுவாய் காரண ரூபிணி காமசுவாகினி காரணே ஆரணே தேகினி அமிர்த பிரவாகினி
மணி.
நாடுவையாரி.
மணியே
மணியே மணியே அம்மா அம்மா. ஓம் நம சிவாய நம. ஓம் சக்தியாய நம. ஆதி நாளையிலே அசுர குருவாகிய சுக்கிர பகவான் காலக்கேயின் மகளாகிய மாயை என்பவளை அழைத்து காசி முனிவரை கூடி வரச் சொல்ல அவளும் அவ்வாறே செய்து சிங்கமுகாசுரன், கஜமுகாசுரன், சூரபதுமன், தாரகன், அஜமுகி என்ற அசுரர்களை பெற்றெடுத்தார். அவர்களுள் சூரபதுமனோ சிவபெருமானின் அரிய பெரிய வரங்களை பெற்று தேவர்களை இம்சைக்குள் உள்ளாக்கினார். இதை தாங்காத தேவர்கள் என் தந்தையாகிய சிவபெருமானிடம் சென்று முறையிட என் தந்தை சிவபெருமான் வரமளித்த நானே அவர்களை அழிப்பது அல்ல அவரை அல்ல என்று சொல்ல, அப்படியானால் தங்களை நின்பால் நிகர்க்க ஒரு குமரனை தந்தரல வேண்டும் என்று சொல்ல என் தந்தையின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளாக வெளிவந்து ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பெற்று தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் வைத்து மணமுடித்து இளையவள் சுந்தரவல்லி இந்த வனத்திலே சுதந்திரமாக உலாவிக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் அன்னவளை பார்ப்பதற்கு முன்பாக வீணாகன பிரியன் இசை மாமுனிவரின் இனிய கானம் ஒன்று கேட்கின்றதே. என் தந்தையை வணங்கி அவர் வருகையை நாடி காத்திருப்போம். இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சாதனை இறைவா. ஆ, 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 இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை
இசைத்தமிழ் நீ செய்த அருட்சாதனை.
இருக்கையிலே எமக்கு பெரும் சாதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. பசை வருமே பாண்டி நாட்டிலே இறைவா. ஆ, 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 ஆ. சபை வருமே பாண்டியா கிளிலே குழலி கொண்டு வாழனோ உனது வீட்டினிலே
உனது மனோளொளி உனது வீட்டிலே
உயிர் மயக்கும் நாத பாட்டினிலே
உயிர் மயக்கம் நாதர் பாட்டினிலே
ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ
இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை
சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ
திருச்சபை வழக்குரைத்த முறையோ பொய்யோ
பின்னி பெவள் சுரங்கி திறம் வழிபட்டவளை பின்னி பேமள் சுரங்கி திறம் வழிபட்டவளை பேசும் தமிழ் அனைத்தும் மாறாதிருப்பதென்ன
பேசும் தமிழ் இங்கு மாறாதிருப்பதல்ல.
இசை தமிழை செய்த அருள் சாதனை. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகன் பிள்ளையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உமக்கு இணையோ.
தமிழுக்கு பழி நேர்ந்தா உனக்கில்லையோ.
வேருக்கு நீர் ஊற்றி விளைக்கின்ற தலைவா, உந்தன் ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கன்று எனக்கில்லை, உனக்கன்று எனக்கில்லை, உனக்கன்று எனக்கில்லை. இனிதான கானம் இசை மாமணிகளின் இனிய கானம் என்று கேட்கின்றதே. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கு நிகராக இந்த கானங்கள் ஒலித்த வண்ணம் இருக்கின்றன. காத்திருப்போம் அவருக்காக. நாம் சிறிது நேரம்.
தைப்பூச திருநாளை தமிழெடுத்து பாடுவோம்.
பூசத்திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை மலை முருகனையே தாழ்வணிந்து பாடுவோம். தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். மெய்த்தமிழ் இவரை போல் பேரிகள் யார் உண்டு?
முருகா முருகா
கடவுள் இவனை போல் பேதினிகள் யார் உண்டு? மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு.
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு
தைப்பூச திருநாளில் தமிழருக்கு பாடுவோம்.
தமிழர்
அன்னை உமை பூமிக்குள் அழகொழியும் பிள்ளை அரவமணி கலைஞருக்கு அறிவுரைத்த கிள்ளை.
அறபவன் கரங்களுக்கு அறிவுரைத்த பிள்ளை.
அன்னை உமை பூமிக்குள் அழகொழியும் பிள்ளை அரவமணி கலைஞருக்கு அறிவுரைத்த கிள்ளை. என்னாலும் கணபதியில் இதய கவர் முல்லை.
முருகா முருகா
என்னாலும் கணபதியின் இதய கவர் முல்லை. எளிய குணம் உடையவர்க்கு இவர் அருள்தான் எல்லை. எளிய குணம் உடையவர்க்கு இவர் அருள்தான் எல்லை. தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை மலை முருகனையே தான் மணிந்து பாடுவோம். தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். முருகா, அடியேனின் அன்பு வணக்கம்.
நான் உங்கள் மைந்தரே நற்றமிழ் புலவரே, மூன்று லோகங்களும் சென்ற கவிவாடும் வல்லமைமிக்க விநாயகர் பிரியரே, தங்களையும் வருக வருக என்று இசை முறைகளால் வரவேற்க வேண்டும் என்ற எண்ணங்களிலே தங்களையும் வரவேற்பதற்காக
நல்லது கூறுகளை.
நமோ நமக தவ நாரதரே.
நமோ நமகே நாரதரே.
நாட்டின் நல்ல மேன்மை பாட்டின் பிரியரே நமோ நமக தவ நாரதரே. உமாபதியும் திருமாலையனும் ஆ, ஆ, உமாபதியும் திருமாலையனும் உளமே மகிழ தொழிலேற்பவரே, உளமே மகிழ தொழிலேற்பவரே நமோ நமக தவ நாரதரே.
சதா ஹரியின் துதியால் மகிழும் சதா ஹரியின் துதியால் மகிழும் நல்ல சற்குணரே உலகே நவிலும் தமிழ் காவலனா மனமே மகிழும் தமிழ் காவலனா மனமே மகிழும் சரிவே உலகோ விரிவாய் நவிலும் சரிவே உலகோ விரிவாய் நவிலும் நமோ நம கேசவ நாரதனே நாரதனே நாரதனே. உலக நலனை கழகம் முழு உயர்த்தும் நல்லவரே, யாழ் வல்லவரே, தங்களை கண்டவுடன் பெருமகிழ்ச்சி என்று இன்றைய வருகையிலே அற்புதமான மங்களகரமான மகிழ்ச்சியூட்டும் நிகழ்ச்சி ஒன்றோடு தாங்கள் வந்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன்.
முருகா முருகா, நல்லது நல்லது
அப்படி இருப்பினும் தாங்கள் வாய்மொழியால் கூற என் செவியால் கேட்க வேண்டும் என்று அவ என்று அவளுடன் இருக்கிறேன்.
இருக்கிறது. வடிவலா வழக்கம் போல் துருலக சஞ்சார சிதமணிகள் அற்புதமான திரட்சக மந்திரிகளே, பெருமைக்குரிய கனி ஒன்றை கண்டே கனி கண்ட வேளையில் கந்தனை ஞாபகம் அதனால தங்காய் ஓடி ஆமுருகா
பெருமைக்குரிய கனி ஒன்று கன்றேன். ஏனென்றால் முன்பு ஒரு கனியை கொண்டு வந்ததனால் அன்று தாங்கள் கொண்டு வந்த கனியினால் கிடைத்தது.
ஒரு படை வீடு.
அப்படி இருக்க அன்று தாங்கள் கொண்டு வந்த கனியினால் கிடைத்தது ஒருவடை வீடு பழனி என்ற ஸ்தாபனம்.
ஆமா, ஆமா, உண்மைதான்.
இன்று தாங்கள் கண்டு வந்த கனியினால்
மற்றொரு படை வீடு காத்துக் கொண்டிருக்கிறது குமரா.
அப்படியா கனியுடைய பெருமையையும் மகத்துவத்தையும் எடுத்து இயம்புங்கள் பார்ப்போம்.
ஆமா, இதோ கூறுகிற கேளுங்கள். அந்த கனி எப்பேற்பட்ட கனி என்ற விவரத்தை தங்களுக்காக சக்கர வாகனத்துல மாங்கனிக்கும் தேன்கதலி பங்களிக்குமே ஒரு பூங்கனிகை கண்டு மனம் பூரித்தே குமரா ஆ, ஆ, குமரா ஆ.
மாங்கனிக்கும் தேன்கதலி பங்கனிக்கு மேலிடிக்கும்.
அக்கனிகை கனவே அக்கனிகை கனவே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வாய் குமரா குமரா குமரா. கனி முருகா
மாங்கனிக்கும் தென்கதலி மங்கனிக்கும் மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை அக்கனியை கொய்யாமல் தாங்கள் இவ்வளவு தூரம் வியந்து கனிந்து இசைந்து பாடக்கூடிய அழகினை பார்க்கின்ற பொழுது அந்த கனியுடைய சிலாகியத்தை சிலாகியம் என்ன முனியே
கண்டு மனம் பொறித்து இக்கனவை பொய்த்து அழைக்கணும். பார்க்கும்போது
சாக்கியம் என்ன முடியே
சாயமென்ன முடியே மாசித்து கண்கள் மாசித்து கண்கள் கனிதனை தேர்ந்த சாயமென்ன முடியே முடியே முடியே.
சுவை தரும் தேங்கனியே கனியே
சுவைதரும் தேங்கனியே
நோக்கு பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம்
நோக்கு பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம்
சுவை தரும் தேங்கனியே கனியே கனி.
எப்படி நோக்கினால் ஐம்புலன்களுக்குமே சுவை தருவான்.
ஆமுகா பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், ருசிக்கலாம், நினைக்கலாம்.
கண்ணால், காதால், நாசியால், நாவினால், உள்ளத்தால். அப்படியா?
அப்படிப்பட்ட அபூர்வ கனி இந்த கனி.
ஆனால் இந்த ஐந்தை காட்டிலும் இந்த பறவை இனங்கள் மட்டும் ஏன் இப்படி இந்த இடத்திலிருந்து பறந்தோடுகிறது என்பதை காணுகின்ற வேளையிலே பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி
பச்சைகள் கண்டாலே அதை பற்றி
பட்சிகள் கண்டால் ஆ ததனா ததனா பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்லி
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே
பட்சிகளை கண்டு பறந்தோடுகின்றாள்.
பறந்து ஓடக்கூடிய பட்சி
கெட்டி கனியை கிட்டி ஒட்டி தட்டி பார்க்கின்ற சிட்டுப்பட்டு சிறகு வானம் பாடி நாகமலர் போன்ற பறவைகள் பார்த்து பறந்தோடுகின்றாள்.
பறவைகளுக்கு எட்டாத உயரத்தில் கனி இருக்கிறது போரா ஆமுகா
அப்படியா? எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய அக்கனியை காலத்தில் அழியாத காவியம் பெற வந்த மாபெரும் கவி மன்னனே, உமக்கு தாயொரு மொழி சொல்லவே. காலத்தில் அழியாத காவியம் பெற வந்த மாபெரும் கவி மன்னனே, உமக்கு தாயொரு மொழி சொல்லவே. எட்டாத கொம்பில் முடியே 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 எட்டாத கொம்பு இருந்திட லங்கனி, எட்டாத கொம்பின் மேல் இருந்திட லங்கனி, எப்படி
கொய்திடலாம்.
நாரதரே எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிறது கொம்புண்டதை பற்றி, எட்டும் படிக்கிறது கொம்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
எட்டு மணிக்கு இரண்டு கொம்புகள்.
ஆமையர்.
முதலில் பச்சைகளை கண்டு பறந்தோடியது.
ஆமா,
அதன் பிறகு எட்டாத உயரத்தில் இருக்கின்றது எட்டு மணிக்கு இரண்டு கொம்புகள் உண்டு என்று தாங்கள் கூறுகின்ற இவற்றை பார்க்கின்ற பொழுது
இருக்கிறது இருக்கிறது. ம் பார்க்கின்ற போது கண்டு வந்தது கனியா அல்ல, கண்ணியத்தை பார்த்து வந்தேன்.
பிறகு கண்ணியை கண்ணி ஆதியில் பாடிய கவிதைகளை கண்டு கொண்டேன்.
ஒரு கன்னி கன்னி. ஆமுருகா.
தாங்கள் கண்டு கொண்டது கனியாக இருக்க முடியாது, கன்னியாகத்தான் இருக்க முடியும் என்று.
ஆமா ஆமா முருகா.
அப்படி இருக்க கண்டு வந்த அந்த கன்னியின் பெயர்
அண்ணவள் சுந்தரவள்ளி.
சுந்தரவள்ளி.
சுந்தரவள்ளி சுந்தரவள்ளி ரொம்ப சோதரமா தர்றா.
சுந்தரவள்ளியை அப்படியா சுதந்திரமாக அன்னவளை
ஆமுருகா. அண்ணவளுக்கு மெஞ்ஞானத்தை போட்டி தாங்கள் திருமணம் முடித்து திருக்காட்சி தரக்கூடிய சூழ்நிலைகள் வந்துவிட்டதையா.
இப்போதே செல்லலாமா, இப்படியே செல்லலாமா, வேறுபடி செல்ல வேண்டும்?
இப்போது செல்லுங்கள், ஆனால் இப்படி செல்லாதீர்கள். அன்னவள் இருப்பது வேடுவையினம், அவள் இனத்தாருக்கு பெருமை சேர்க்கும் நோக்கத்தோடு தாங்கள் வேடனாக சென்று வேண்டிய திருவிளையாடல் புரியுங்கள்.
வேடுவனாக சென்று விந்தைகள் பல புரிந்து அன்னவரிடம் விளையாடி விளக்குரைத்து காதல் செய்து கடிமணம்.
ஆமுருகா. ஆமா, வழக்கு அதேதான் விட்டுறக்கூடாது.
அப்படித்தானே திருமணத்திற்கு வரும்பொழுது எமக்காக தாங்கள்
கட்டாயமாக மும்மாலையோடு தங்களை சந்திக்க வருகிறோம்.
மும்மாலை என்றால்
பாமாலை வாடி கையிரண்டு பூமாலையோடு எல்லாம் உள்ள முருகப்பெருமானை நான் நாடி ஓடி வருகிறேன்.
அப்படி வரும் தங்களுக்கு உலகமே சுடும் புகழ் மாலை சென்று வருகிறோம்.
ம் நல்லது. மகிழ்ச்சி. அது போதும். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் நேசம் இந்த பாசம் நேசம் கண்ணார கண்டால் உன் சேதி. நானா
நானாக நானில்லை தாயே,
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி சென்றது.
கீழ்வானிலே ஒளி வந்தது, உன்னை விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம் நீ பாடும் பூபாலம் மாடும் பயிராட வந்தானே தீ பார்த்த கார்மேகம்
நானாக நான் இல்லை தாயே.
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணிமாளிகை மாடங்களும் மலத்தூவிய மஞ்சங்களும்
ங்களும் மலத்தூவியே நெஞ்சங்களும்.
இந்த தாய் மீது ஓடில்லை, நான் காக்க ஆளில்லை, கோவில் தொழும் தெய்வம் நீயின்றி நான் காண வேறில்லை.
நானாக நான் இல்லை தாயே.
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் நேசம் பாசம் நேசம் கண்ணால கண்டான் உன்னேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. இந்த பொன்னான மேடையில் அடியனுக்கும் அற்புத வாய்ப்பை நல்கிய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றங்களுக்கும் சிறந்த ஒளிபெருக்க நிலையத்தார் அவர்களுக்கும் ஊடகத்தின் வாயிலாக எங்களது நிகழ்ச்சியை உள்வாங்கிக் கொண்டிருக்கூடிய மதிப்பிற்குரிய அருமை என்ஆர் அவர்களுக்கும் மேலும் நாடக அமைப்பாளர் அருமை நண்பர் செல்லியம்பட்டியைச் சேர்ந்த ரஞ்சித் அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார் நன்றியை உறுத்தாக்கிக் கொண்டு தங்களது பிரியாத விடைபெறுவது உங்கள் செமணிப்பட்டியைச் சேர்ந்த சின்னஞ்சிறிய நடிகர் எஸ் ஜெயபார்த்திபன் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.